அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது படித்ததில் பிடித்தது தமிழ் சிறுகதைகள். அதில் இன்று நீங்கள் கேட்கப் போகும் கதை காஞ்சனை. எழுதியவர் புதுமைப்பித்தன் அவர்கள். இருட்டுக்கும் பயத்துக்கும் ஒளிவிடம் இல்லாத பகலிலே எல்லாம் வேறு மாதிரியாகத்தான் தோன்றுகிறது. ஆனால் மனசின் ஆழத்திலே அந்த பயம் வேரூன்றி விட்டது. இந்த ஆபத்தை எப்படி போக்குவது? தன் மனைவி சோரம் போகிறாள் என்ற மனக்கஷ்டத்தை தன்னை தேற்றிக்கொள்வதற்காக வேறு யாரிடமும் சொல்லிக்கொள்ள முடியுமா? அதே மாதிரி தான் இதுவும். என்னை போன்ற ஒருவன் ஜன சமுதாயத்துக்காக இலக்கிய சேவை செய்கிறேன் என்று தம்பட்டம் அடித்துக்கொண்டு மனப்பால் குடித்து கொண்டிருக்கும் ஒருவன், சார், எங்கள் வீட்டில் புதுசாக ஒரு பேய் குடி வந்து விட்டது, அது என் மனைவி என்ன செய்யுமோ என்று பயமாக இருக்கிறது, ஆபத்தை போக்க உங்களுக்கு ஏதாவது வழி தெரியுமா என்று கேட்டால் நான் நையாண்டி செய்கிறேனா அல்லது எனக்கு பைத்தியம் பிடித்து விட்டதா என்றுதான் சந்தேகிப்பான். யாரிடமும் இந்த விவகாரத்தை சொல்லி வழி தேடுவது? எத்தனை நாட்கள் நான் பாரா கொடுத்து கொண்டிருக்க முடியும்? இது எந்த விபரீதத்தில் கொண்டு போய் விடுமோ? சொல்லவும் முடியாமல் மெல்லவும் முடியாமல் திண்டாடிக் கொண்டிருந்தேன். என் மனைவிக்கு அந்த புதிய வேலைக்காரி என்ன சொக்கு பொடி போட்டுவிட்டாலோ? அவர்கள் இருவரும் மனசில் துளிக்கூட பாரமில்லாமல் கழித்து விட்டார்கள். இன்றை பார்த்து பகலும் ராத்திரியை விரட்டி கொண்டு ஓடி வந்தது. இவ்வளவு வேகமாக பொழுது கழிந்ததை நான் ஒரு நாளும் அனுபவித்ததில்லை. இரவு படுக்கப் போகும்போது என் மனைவி, காஞ்சனை இன்றைக்கு மாடியிலேயே நமக்கு அடுத்த அறையில் படுத்துக்கொள்ளப் போகிறாள் என்று கூறிவிட்டாள். எனக்கு மடியில் நெருப்பை கட்டியது போல ஆயிற்று. இது என்ன சூழ்ச்சி? இன்று தூங்குவதே இல்லை, இரவு முழுவதும் உட்கார்ந்தே கழிப்பது என்று தீர்மானித்தேன். என்ன படுக்கலையா என்று கேட்டாள் என் மனைவி. எனக்கு உறக்கம் வரவில்லை என்றேன். மனசுக்குள் வல் ஈட்டிகளாக பயம் குத்தி தைத்து வாங்கியது. உங்கள் இஷ்டம் என்று திரும்பி படுத்தாள். அவ்வளவுதான், நல்ல தூக்கம். அது வெறும் உறக்கமா? நானும் உட்கார்ந்து உட்கார்ந்து அலுத்து போனேன். சற்று படுக்கலாம் என்று உடம்பை சாய்த்தேன். 12 மணி அடிக்க ஆரம்பித்தது. இதென்ன வாசனை? பக்கத்தில் படுத்திருந்தவள் அமானுஷ்ய குரலில் வீறிட்டு கத்தினாள். வார்த்தைகள் ரூபத்தில் வரும் உருவற்ற குரல்களுக்கு இடையே காஞ்சனை என்ற வார்த்தை ஒன்றுதான் புரிந்தது.
சட்டென்று விளக்கை போட்டுவிட்டு அவளை எழுப்பி உருட்டினேன். பிரக்ஞை வரவே தள்ளாடி கொண்டு எழுந்து உட்கார்ந்தாள். ஏதோ ஒன்று என் கழுத்தை கடித்து ரத்தத்தை உறிஞ்சின மாதிரி இருந்தது என்றாள் கண்களை துடைத்து கொண்டு. கழுத்தை கவனித்தேன். குரல் வளையில் குண்டூசி நுனி மாதிரி இரத்தத்துளி இருந்தது. அவள் உடம்பெல்லாம் நடுங்கியது. பயப்படாதே, எதையாவது நினைத்து கொண்டு படுத்திருப்பாய் என்று மனமறிந்து பொய் சொன்னேன். அவள் உடம்பு நடுநடுங்கிக் கொண்டிருந்தது. மயங்கி படுக்கையில் சரிந்தாள். அதே சமயத்தில் வெளியில் சேமக்கலச் சபதம் கேட்டது. கர்ண கடூரமான குரலில் ஏதோ ஒரு பாட்டு. அதிகார தோரணையிலே காஞ்சனை காஞ்சனை என்ற குரல். என் வீடே கிடுகிடாய்த்து போகும்படியான ஓர் அலறல். கதவுகள் படபடவென்று அடித்து கொண்டன. அப்புறம் ஓர் அமைதி, ஒரு சுடுகாட்டு அமைதி. நான் எழுந்து வெளிவாசலின் பக்கம் எட்டி பார்த்தேன். நடுத்தெருவில் ஒருவன் நின்றிருந்தான். அவனுக்கு என்ன மிடுக்கு! இங்கே வா என்று சமிஞ்ஞை செய்தான். நான் செயலற்ற பாவை போல கீழே இறங்கிச் சென்றேன். போகும்போது காஞ்சனை இருந்த அறையை பார்க்காமல் இருக்க முடியவில்லை. நான் எதிர்பார்த்தபடியேதான் இருந்தது. அவள் இல்லை. தெருவிற்கு போனேன். அம்மா நெத்தியிலே இதை பூசு, காஞ்சனை இனிமேல் வரமாட்டாள், போய் உடனே பூசு, அம்மாவை எழுப்பாதே என்றான். விபூதி சுட்டது. நான் அதை கொண்டு வந்து பூசினேன் அவள் நெற்றியில். அது வெறும் விபூதிதானா? எனக்கு சந்தேகமாகவே இருக்கிறது. அவன் கையில் சேமக்கலம் இல்லை என்பதும் ஞாபகம் இருக்கிறதே. 3 நாட்கள் கழிந்துவிட்டன. காலையில் காப்பி கொடுக்கும்போது இந்த ஆம்பளைகளே இப்படித்தான் என்றாள் என் மனைவி. இதற்கு என்ன பதில் சொல்ல? நன்றி. மீண்டும் சந்திப்போம் மற்றொரு கதையில். வணக்கம்.